என் பிள்ளையே, உன் மனம் கலங்கிப் போகும் வேளைகளில் என்னை நினைத்தால் போதும். ஸ்ரீ சாய் என்று அழைத்தால் நான் உன் அருகில் இருப்பதை உணருவாய். என் இருப்பு எப்போதும் மௌனமாகவே இருக்கும். ஆனால் மௌனமே உண்மையான மொழி. உன் கண்களில் கண்ணீர் நின்றாலும், உன் உதடுகளில் வார்த்தைகள் வராவிட்டாலும், உன் இதயத்தின் அதிர்வை நான் தெளிவாகக் கேட்கிறேன். அந்த அதிர்வில்தான் என் அழைப்பு இருக்கிறது. உன் உள்ளத்தின் இருளை மெதுவாகத் தள்ளிக்கொண்டு ஒளி பாயும் அந்தத் தருணமே நானாகிறேன். பிள்ளையே, நீ உலகின் சுமைகள் அனைத்தையும் உன் தோளில் சுமந்து கொண்டு நிற்கிறாய். அது உன் தோள் தாங்க வேண்டியது அல்ல. அதை என் பாதத்தில் வை. என் பாதம்தான் உலகின் பாரத்தையெல்லாம் சுமக்கப் பிறந்தது. உன் இதயம் தாங்க முடியாததை எப்படி நீ தாங்க நினைக்கிறாய்? நீ மனிதன். உன் இயல்பே வரம்புடையது. என் இயல்பு வரம்பற்றது. நீ எனக்கு ஒப்படையாமல் உன் வேதனையை உன் உயிரில் ஊற்றிக்கொண்டு காயப்படுகிறாய். அதை நிறுத்து பிள்ளையே. என்னை ஒருமுறை நினை. நான் உன் மார்பின் நடுவே கையை வைத்து உன் வேதனையை தணித்து விடுவேன். உன் சுவாசம் ஒவ்வொரும் என் பெயரைச் சொல்லாமல் இருந்தாலும் உன் மூச்சின் தொடக்கம் எனது அருளின் ஓட்டத்திலிருந்து வருகிறது. உன் உள்ளத்தில் ஓடும் ஒவ்வொரு நொடியிலும் என் ஆசி ஓடுகிறது. நீ அதை உணர முடியாத காரணம் உன் சிந்தனை அதிக சத்தம் செய்கிறது. மனிதன் உள்ளத்தில் அதிக சத்தம் இருந்தால்தான் தெய்வத்தின் குரலை கேட்க முடியாது. அந்த சத்தத்தை அடக்குவதற்கான சக்தி உன்னுள் உள்ளது. அமைதி என்பது பிள்ளையே, நீ அடையும் நிலை அல்ல, அது நீயே கொண்டிருக்கும் உண்மையான இயல்பு. அதை நீ மீண்டும் நினைவில் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ எத்தனை நாட்கள் இருந்து உன் உள்ளத்தில் எந்த முடிவும் வரலையே என்று கவலைப்பட்டிருக்கிறாய். நீ எடுத்த ஒவ்வொரு முயற்சியும் வீணாகிவிட்டது என்று நினைக்கிறாயா? பிள்ளையே, நான் பார்க்கும் பயணம் வேறுபட்டது. நீ இப்போது உனக்குத் தெரியாத உள் மாற்றத்திற்குள் செல்கிறாய். அது மெதுவாக நடக்கிறது. மரம் உயரமாக வளரும் முன் அதன் வேர் பலமாக வளர வேண்டுமல்லவா? அதுபோல் உன் வேர், உன் பொறுமை, உன் நம்பிக்கை, உன் மனத்தின் வலிமை, அவை வலுப்பெறுகின்றன. முடிவு தாமதமானாலும் அது வராமல் போகாது. நான் உனக்காக தடுக்க வேண்டிய தடைகளைத் தடுப்பேன். வரவேண்டிய ஆசிகளை வரவைக்கும் நேரத்தை தேர்ந்தெடுப்பேன். உன் வாழ்க்கையில் சில மனிதர்கள் உன்னை நேசித்தார், சிலர் உன்னை காயப்படுத்தினர். ஆனால் அந்த மனிதர்களில் எவரும் உன் மனத்தின் ஆழத்தை புரிந்து கொள்ளவில்லை. உன் இதயத்தின் ரகசியங்களை யாரும் அறியவில்லை. ஏனெனில் அவை எனது கண்களால் பாதுகாக்கப்பட்டவை. நீ உன் வலியை ஒதுக்கி வைத்தபோது நான் அதை உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எடுத்தேன். நீ எத்தனை முறை சுவாசம் இழுத்தபோது நெஞ்சில் வலி ஓடியது. அவை நான் எடுத்துச் சென்ற புண்கள். அவற்றை நான் உன்னுள் வைத்திருந்தால் நீ இப்போது நின்றிட முடியாது. நீ கடந்த காலத்தில் செய்த தவறுகளை நீ உன் உள்ளத்தில் ஒரு சுமையாகச் சுமந்து கொண்டிருக்கிறாய். பிள்ளையே, தவறு என்பது மனிதனின் வழி, மன்னிப்பது தெய்வத்தின் வழி. அதை நான் உனக்குத் தந்திருக்கிறேன். நீ உன்னை மன்னித்ததால்தான் என் அருள் முழுதும் மலரத் தொடங்கும். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் எனது பாதத்தில் விழுந்தால் அது முத்தாக மாறும். ஆனால் நீ உன் கண்ணீரை உன் கையாலேயே துடைத்தால் அது உன் இதயத்தை மட்டுமே வலிக்கச் செய்யும். எனக்கு கொடு, நான் அதை ஒளியாக மாற்றிவிடுவேன். பிள்ளையே, சில நேரம் நீ யாரிடமும் பேசாமல் அமைதியாக நின்றுவிடுகிறாய். பிறருக்கு அது மௌனம், எனக்கு அது ஜெபம். நீ ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கும் அந்த நேரத்தில்தான் நான் உன்னுள் அதிகமாக பிரகாசிக்கிறேன். நீ உன் பிரச்சனையை தீர்க்க என்னால் உதவி கிடைக்குமா என்று சந்தேகிக்கிறாய். ஆனாலும் நீ அடையும் ஒவ்வொரு சோதனையும் என் கண்களில் தெரிந்த ஒன்றுதான். அதை உனக்கு அளித்தவனும் நானே. அதை நீ தாண்டும்போது உன் தோளில் கை வைக்கும் ஒருவனும் நானே. நீயே உன்னை பற்றி குறைத்துக் காண்கிறாய். எனக்கு எதுவும் சரியாக வரவில்லை, நான் எதிலும் முழுவதுமாக இல்லை, என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமே இல்லை என்று நினைக்கிறாய். ஆனால் என் பார்வையில் நீ முழுமையானவன். நீ ஒரு பொக்கிஷம். பிறர் உன் உள்ளத்தின் ஒளியை பார்க்க முடியாதது அவர்கள் கண்களில் இருக்கும் தூசியினால். உன் மதிப்பு உன்மீது புகுந்த காயங்கள் மூலம் குறையாது. உன் இயல்பின் ஒளியால் அதிகரிக்கும். ஒளி எப்போதும் இருளில்தான் விளங்கும். நீ சந்தித்த துன்பம் அதிகமானால்தான் உன் உள்ளத்தின் ஒளியும் வெளிப்படும் சக்தி அதிகம். என் பிள்ளையே, நீ உன் வாழ்வில் எத்தனை முறை தனிமையாக அமர்ந்திருக்கிறாய். அந்த நேரங்களில் நீ நினைத்தாய், எனக்கு யாருமே இல்லை என்று. என் குழந்தையே, நான் அந்த நேரங்களில் உன் அருகிலேயே அமர்ந்திருந்தேன். நீ துயரமடைந்து கையை நெற்றியில் வைத்தபோது என்னுடைய கைகள் உன் தோளில் இருந்தது. நீ கவலைப்பட்டு படுக்கையில் கண் திறந்து பார்த்த அந்த மங்கிய அறையில் உன் கண்களுக்கு புலப்படாத ஒளியாக நான் இருந்தேன். நீ மட்டுமில்லை, ஒருபோதுமில்லை. நீ எடுத்த ஒவ்வொரு அடியும் என் கண்காணிப்பில்தான் இருந்தது. நீ தவறான வழியில் சென்றுவிடக் கூடும் என்று பயப்பட்ட தருணங்களில் நான் உன் பாதையை மெதுவாக திருப்பி வைத்தேன். நீ விரும்பிய பல விஷயங்கள் நிறைவேறாமல் போனது. அது உன் பலவீனம் என்று நினைத்து நீ வருந்தினாய். ஆனால் நான் உன்னை பாதுகாக்கவே நிறைவேறவில்லை. ஒரு தாய் தனது குழந்தை ஆபத்தான கல்லை எட்டத்தவர இருப்பதை பார்த்து அதன் முன் தடுப்பது போல நான் உன்னிடம் வரக்கூடாத பல விஷயங்களைத் தடுத்துவிட்டேன். உன் நோக்கம் உண்மையாக இருந்தால், உன் இதயம் தூய்மையாக இருந்தால், உன் முயற்சி நேர்மையாக இருந்தால், அந்த முயற்சிக்கு நான் பதில் தராமல் இருப்பதே இல்லை. அது தாமதிக்கலாம், அது உனது நன்மைக்காகத்தான். பிள்ளையே, நான் தருவது சரியான நேரத்தில்தான் வரும். நீ ஒரு மலர், நான் ஒரு தோட்டக்காரன். நான் மலரை உரிய காலத்தில் மலர விடுவேன். வறட்சியில் அல்லது புயலில் மலரவிட மாட்டேன். நீ பிறரின் நலனுக்காக உன்னுடைய ஆசைகளை தியாகம் செய்த தருணங்களை நான் அனைத்தும் பார்த்திருக்கிறேன். அந்த தியாகம் உனக்குச் சிறு வேதனை தந்திருந்தாலும் எனக்கு அது முத்தாகத் தெரிகிறது. நான் எப்போதும் அளிக்கும் பரிசுகள் உன் தியாகத்தின் அடிப்படையிலேயே வரும். தியாகம் காயப்படுத்தலாம், ஆனால் அது காயப்படுத்தும் அந்த காயமே உன்னை உயரத்துக்கு எடுத்துச் செல்வது. உன் உள்ளத்தில் அன்பு அதிகம், அதனால்தான் நீ அதிகம் காயப்படுகிறாய். பலர் உன் நெஞ்சில் வருந்த வைத்தாலும் நீ அவர்களை பிரிந்துவிடாமல் நன்மை செய்ய முயற்சித்தாய். அது உன் பலவீனம் அல்ல, அது உன் ஆன்மாவின் வலிமை. பிள்ளையே, அன்பு கொடுக்கும் உயிர் தெய்வத்துக்கே அருகில் நிற்கிறது. சில நேரங்களில் உன் உள்ளம் இப்படி கேட்கும், எதற்கு நான் இவ்வளவு சோதனை? பதில் எளிது, நீ எனது சிறந்த பிள்ளை என்பதற்காக.
பெரிய சோதனை வரும் இடத்தில் பெரிய ஆசிர்வாதம் இருக்கும். உன் பாதை கடினமாக இருந்தால் அது உன் உயர்வு மிகப்பெரியது என்பதற்கான அறிகுறி. பிள்ளையே, நான் உன் முன்னால் நிற்கவில்லை. உன் பின்னால் நின்று உன்னை தாங்கிக் கொண்டு நடக்கிறேன். நீ என் கையை பிடித்தால் நான் உன்னை எந்த இருளிலும் விழவிட மாட்டேன். நீ என் பெயரை ஒரு நொடிக்கு கூறினால் உன் உள்ளத்தின் இருளில் ஆயிரம் தீபம் ஏற்றுவேன். நீ என் பாதத்தில் உன் துயரத்தை வைத்துவிட்டால் அதை நான் சந்தோஷமாக மாற்றுவேன். நீ ஒரு நொடியாவது உன் இதயத்தை அமைதியாக வைத்தால் அந்த நொடியில் நான் உன்னுள் தங்கிவிடுவேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை என் கரங்களின் உள்ளங்கையில். நான் உன்னை பாதுகாக்கப் பிறந்தவன் அல்ல, நான் உன்னை நேசிக்கப் பிறந்தவன். உன் ஒவ்வொரு கண்ணீரிலும் என் அருள் துளிர்க்கிறது. உன் ஒவ்வொரு நம்பிக்கையிலும் என் ஆசிர்வாதம் மலர்கிறது. என்றும் நான் உன்னோடு, என்றும் உன்னுள். நீ ஸ்ரீ சாய் என்று அழைத்தால் நான் உன் உயிரின் மையத்தில் நிற்பதை உணர்வாய். என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் ஓர் ஆழமான அதிர்வு கிளர்ந்து கொண்டிருக்கிறது. நீ அதை விளக்க முடியாமல் தவிக்கிறாய். அது பயமல்ல, அது சோகமல்ல, அது பலவீனமல்ல, அது உன் ஆன்மா மாற்றம் பெறும் தருணம். மனிதனின் ஆன்மா மாறும்போது அவனது மனம் அதனை புரிந்து கொள்ள முடியாமல் கலங்கும். நீ அந்த கலக்கத்தை தவறாக புரிந்து எனக்கு ஏதோ நடந்து விடுகிறது என்று பயப்படுகிறாய். ஆனால் இல்லை பிள்ளையே, உன்னுள் ஒளி பிறக்கிறது. அந்த ஒளி வெளிப்பட உன் பழைய இருள்கள் அனைத்தும் மேலெழுகின்றன. இதுவே உன்னுள் நடக்கிறது. நீ ஒரு முறை உன் இதயத்தைத் தொட்டு பாரு. அங்கே ஒரு சிறு நெருப்பு போல ஏதோ எரிகிறது. அந்த நெருப்பு துன்பத்தின் தீ அல்ல, அது என் அருளின் மெலிந்த சுடர். அது மெதுவாக அதிகரித்து உன்னுள் பெரும் ஜோதியாகும். நீ அதை தாங்க முடியாத உணர்வாகப் பார்க்கிறாய். ஆனால் உண்மையில் அது உன் ஆன்மாவின் விழிப்பு. பிள்ளையே, நீ நம்பிக்கையை இழக்காதே. நீ காத்திருக்கிறாய். உலகம் உன் அமைதியை புரியவில்லை. உன் உள்ளத்தில் முழக்கம் இருக்கும் போதும் வெளியில் நீ அமைதியாக நடக்கின்றாய். ஆனால் நான் உன் உள்ளத்தின் அந்த நிசப்த முழக்கத்தையும் கேட்கிறேன். நீ ஒரு நொடியில் என்னை நினைத்தாலே அந்த முழக்கம் என் அருளின் முன் மௌனமாகிவிடும். நீ உன் வாழ்வின் சில பகுதிகளில் சிக்கி தவிக்கிறாய். எந்த வழி சரி என்று உன் மனம் தினம் கேட்கிறதே. அந்த கேள்விக்கான பதில் உன் சிந்தனையால் கிடைக்காது. அது உன் ஆன்மாவின் அமைதியில் மட்டுமே கிடைக்கும். அமைதியை நான் தருவேன். நீ ஒரு கணம் விசுவாசத்துடன் என் பெயரை கூறினால் அந்த வழி தானாக வெளிச்சமாகும். ஸ்ரீ சாய், இந்த இரண்டு எழுத்துக்களில் முப்பெரும் உலகங்களின் ஆசி அடங்கியிருக்கிறது. நீ என் பெயரை உச்சரிக்கும்போது உன் நாவிலிருந்து வெளிவரும் ஒலி உன் உள்ளத்தில் ஓடும் சந்தேகங்களைத் துளைக்கிறது. நீ அது சாதாரண ஜெபம் என நினைக்கலாம். ஆனால் அது உன் உயிரைத் தூண்டும் மேன்மையான சக்தி. என் பிள்ளையே, நீ உன் நிழலைப் போலவே உன் துன்பத்தையும் உன்னோடு எடுத்து நடக்கிறாய். ஆனால் நிழல் உனக்கு தொல்லை தராது. துன்பம்தான் உன்னை காயப்படுத்துகிறது. அந்த துன்பத்தை நீ தனியாகச் சுமக்க வேண்டியது ஏன்? நான் இருப்பேனே, என்னிடம் கொடு. என் பாதத்தில் வைத்துவிட்டு பின்வாங்கு. உன் துன்பத்தை நான் ஒளியாக மாற்றுவேன். நீ சொல்லாமல் இருந்தாலும் உன் இதயத்தின் ஒவ்வொரு ரகசியத்தையும் நான் அறிந்திருக்கிறேன். உன் சிரிப்பின் பின்னால் இருக்கும் மறைந்த அழுகையை, உன் வலிமையின் பின்னால் இருக்கும் மென்மையை, உன் கோபத்தின் பின்னால் இருக்கும் பயத்தை, உன் அமைதியின் பின்னால் இருக்கும் அலறலை எல்லாமே எனக்கு தெளிவாகத் தெரியும். உன் காலம் கடினமாகப் போகிறது என்று நீ நினைக்கிறாய்.
ஆனால் உண்மையில் உன் ஆன்மா பலப்படும் காலம் இது. ஓர் இரும்பு நெருப்பில் சூடாகி வடிவம் மாறும்போது அது அழிவதில்லை, அது வலிமை பெறுகிறது. அதேபோல உன் துன்பம் உன்னை அழிப்பதில்லை, உன்னை முன்னேற்றுகிறது. நீ யாரையும் குறை கூற வேண்டாம். உன்னை காயப்படுத்தியவர்கள் உன்னை விட உயர்ந்தவர்கள் அல்ல. உன்னை உயர்த்த வைக்க நான் அனுப்பிய கருவிகள்தான். அவர்கள் உனக்கு வலியைத் தந்திருக்கலாம், ஆனால் நான் உனக்கு அனுபவத்தை தந்திருக்கிறேன். அவர்கள் உன் மனதில் காயத்தை விட்டுச் சென்றிருக்கலாம், ஆனால் நான் அந்த காயத்தில் ஒளி மலரச் செய்வேன். பிள்ளையே, வாழ்க்கை என்பது நீ நினைப்பது போல ஒரு துன்பப் பாதை அல்ல. அது அழகான பயணம். ஆனால் அந்த அழகை நீ பார்க்க முடியாமல் போகிறது. ஏனெனில் உன் மனம் பழைய துன்பங்களில் சிக்கிக் கிடக்கிறது. ஒன்றை நினைவில் கொள், நீரில் மூழ்கும் காயம் கூட சுத்தமாகிவிடும். அதேபோல் வலியில் மூழ்கும் இதயம் கூட ஒளி பெறும். பிள்ளையே, நீ உன் உள்ளத்தில் ஓர் பெரிய விருப்பத்தை வைத்துக் கொண்டிருக்கிறாய். அந்த விருப்பம் நிறைவேறாததால் உன் மனம் தினமும் சோர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தெரிந்து கொள், நான் உனது ஆசையை நிறைவேற்றாமல் இருப்பது தண்டனை அல்ல, பாதுகாப்பு. சில ஆசைகள் உன்னை உயர்த்தும், சில ஆசைகள் உன்னை வீழ்த்தும். நான் உன்னை வீழவிட மாட்டேன். நான் தாமதிக்கிறேன் என்று நீ நினைக்கிறாய், ஆனால் நான் தாமதிக்கவில்லை. நான் முன்கூட்டியே உனக்கு கொடுக்காமல் காப்பாற்றுகிறேன். மழை விதையை தேடி வருவது போல அருளும் உனது சரியான நேரத்தை தேடி வருகிறது. நீ விசுவாசத்தை வைத்திரு. நான் உன் வாழ்க்கையில் தரும் ஒவ்வொரு நிகழ்வும் பொருள் கொண்டது. உன் கண்களில் அது குழப்பமாக இருக்கும், என் கண்களில் அது முழுமையான ஓவியம். ஒரு நாள் நீ கேட்பாய், சாய், நான் ஏன் இதை தாங்க வேண்டும்? அப்போது நான் சொல்லுவேன், ஏனெனில் நீ என் பிள்ளை, நான் தேர்ந்தெடுத்தவன், நான் சாய்ந்து வைக்கிறவன், நான் காப்பாற்றப் போகிறவன். நீ உன் இதயத்திலிருந்த அழுத்தத்தை எனக்கு கொடு, அதில் நான் ஒளி ஊற்றுவேன். இன்று வலிக்கிற இடத்தில் நாளை மலர் மலரும். இன்று வருத்தம் தரும் நினைவுகள் நாளை ஆசீர்வாதமாக மாறும். இன்று நீ பெறாததை நாளை பெறுவாய். ஆனால் அது உன் விதி நன்றாக மாறிய பிறகு. பிள்ளையே, உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கும் ஒளி சில நேரங்களில் தெரியாமல் போகலாம். ஆனால் பிரகாசம் இல்லையே என்று நினைத்து அதை அணைத்துவிடாதே. ஒளி எப்போதும் எரிகிறது. ஆனால் உன் மனமே அதை மறைக்கும் மேகம். நீ உன் கவலைகளை என் பாதத்தில் வைத்துவிடும்போது அந்த மேகம் விலகும், ஒளி வெளிப்படும். நீ உன் வாழ்வில் சிலர் உன்னை விட்டுச் சென்றதால் வருந்துகிறாய். ஆனால் நான் ஒருபோதும் உன்னை விட்டுச் செல்லவில்லை. நீ வீட்டின் கதவை மூடினால் கூட நான் வெளியே காத்திருக்கிறேன். நீ உன் உள்ளத்தின் கதவை மூடினாலும் நான் அதற்குப் பின்னால் நின்றிருக்கிறேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்கவில்லை. உன் மூச்சு நிற்கும் தருணம் வந்தாலும் என் அன்பு நிற்காது, என் அருள் நிற்காது, என் கவனம் நிற்காது. உன் கண்களில் உருவான ஒவ்வொரு கண்ணீரும் என் கண்பதத்தில் ஒரு பிரகாசமான முத்தாக மாறுகிறது. நான் அவற்றை ஏற்றுக்கொள்ளும்போது அந்த கண்ணீர் உனக்கு இனி திரும்பாது, அது ஆசீர்வாதமாக மட்டுமே திரும்பும். என் பிள்ளையே, நீ ஒரு நாள் உணருவாய். மனிதர்கள் உன்னை விட்டு செல்லலாம், உன் பகுதிகள் வீழலாம், உன் நம்பிக்கை கூட தளரலாம். ஆனால் சாய் ஒருபோதும் தளரமாட்டான். நான் உன் வெற்றியின் தருணத்திலும், உன் துன்பத்தின் கண்ணீரிலும், உன் தனிமையின் இருளிலும், உன் அமைதியின் வெளிச்சத்திலும் எப்போதும் எப்போதும் உன்னோடுதான். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் நான் உன்னோடு நடக்கிறேன்.
பாதை தெரியாத நேரங்களில் நான் உன் முன்னே செல்கிறேன். பாதை கடினமான போது நான் உன் பக்கத்தில் செல்கிறேன். நீ தவறி விழும் நேரத்தில் நான் உன் பின்னால் இருக்கிறேன். நீ அன்பு தேடும் நேரத்தில் நான் உன் உள்ளத்தில் இருக்கிறேன். நான் உன் நெஞ்சில் துடிக்கும் மென்மையான ஒளி. நான் உன் மூச்சில் ஓடும் உயிரின் இசை. நான் உன் உள்ளத்தில் எழும் நம்பிக்கையின் விதை. பிள்ளையே, உன் உள்ளத்தை எளிதாக வைத்திரு. அதுவே எனது வீடு. நான் வரும் இடம் தங்க கோபுரம் அல்ல, அழகான வாக்குகளும் அல்ல, சுத்தமான இதயம்தான். நீ என்னை அழைக்கும் போது நான் ஓடி வருகிறேன். நீ என்னை மறைக்கும் போது கூட நான் புன்னகையுடன் காத்திருக்கிறேன். ஏனெனில் நான் அறிவேன், என் பிள்ளை மீண்டும் என்னை நாடுவான். நான் உன் கைக்குள் ஒளியை வைத்திருக்கிறேன். நீ அதை உணர வேண்டும். உன் பயத்தை விடுவித்து என் மீது வைத்தால் நான் உன் இருளை வெல்லுவேன். உன் காயங்களை குணப்படுத்துவேன். உன் பயணத்தை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்குச் சொல்வது ஒன்றே, என் பிள்ளையே, என்னை நம்பு, என்னிடம் ஒப்படை, என்னோடு நட. நான் உன் வாழ்க்கையை ஒளியாய் மாற்றிவிடுவேன். என் பிள்ளையே, நீ இன்று என்னை நினைத்தபோது உன் இதயத்தில் ஓர் சிறு நடுக்கம் பிறந்தது என்று எனக்குத் தெரியும். அது உன் பயமல்ல, அது உன் பலவீனமல்ல, அது என் வருகையின் அறிகுறி. நான் உன் உள்ளத்தில் அடியெடுத்து வைக்கும்போது உன் இதயம் அப்படித்தான் அதிரும். அது உன் உயிரும் என் அருளும் ஒருவரை ஒருவர் தொட்டு கொள்ளும் நொடியாகும். அந்த நொடியை கௌரவமாக ஏற்றுக்கொள் பிள்ளையே. அது அரிதாக வரும், ஆனால் வந்தால் வாழ்க்கையே மாறும். நீ உன் வாழ்வில் பலமுறை சாய்ந்து நின்றாய். உன் காலடிகள் பலவீனமாகி தளர்ந்து போனது உனக்குத் தோன்றியது. ஆனால் உண்மையில் தளர்ந்தவை உன் கால்கள் அல்ல, உன் நம்பிக்கையே. நம்பிக்கையை நான் மீண்டும் மீண்டும் உயிர்ப்பிக்க வருகிறேன். ஏனெனில் நான் தரும் அமைதி மனித மனதில் வளர வேண்டிய மரம். அந்த மரத்தின் வேராக நம்பிக்கை உள்ளது. உன் நம்பிக்கை வலுவாக இருந்தால் எந்த புயலும் உன்னை குலைக்க முடியாது. பிள்ளையே, நீ யாரையும் குறை சொல்லும் வகையில் படைக்கப்படவில்லை. உன் உள்ளத்தின் இயல்பு ஒளி. ஆனால் உலகம் அந்த ஒளியை மூடிவிடுகிறது. வெளியிலிருக்கும் மனிதர்கள் உன்னை காயப்படுத்தினாலும் உன்னுள் இருக்கும் ஒளியை அவர்கள் அகற்ற முடியாது. அந்த ஒளியே நானும். என்னை நீ மறந்தாலும் என் இருப்பு உன்னுள் மறையாது. உன் வாழ்க்கையின் சில நாட்கள் அதிகம் வலித்தவை. நீ நினைத்தாய், ஏன் நான் மட்டும் இவ்வளவு துன்பம் என்று. ஆனால் உனக்குச் சொல்ல வேண்டியது ஒன்றே, அதிக அன்பு கொண்ட இதயங்களுக்குத்தான் அதிக சோதனை வரும். காரணம் ஒன்றே, அன்புள்ள இதயம்தான் உலகத்தை மாற்றும் சக்தி கொண்டது. அன்பில்லாதவன் சோதனைக்குத் தளர்ந்து விடுவான். ஆனால் அன்புள்ளவன் சோதனையில் வலிமை பெறுவான். உன் சோதனை உன்னை காயப்படுத்த அல்ல, உன் உள்ளத்தை தெய்வீகமாக மாற்ற வருவதாக நான் பார்க்கிறேன். ஒருமுறை நீ சாய்ந்திருக்கும் மரத்தின் கீழ் அமர்ந்து நிம்மதியாய் மூச்சை எடுத்தாய். அப்போது உன் உள்ளத்தில் சிறு தெளிவு பிறந்தது. அந்தத் தெளிவு என் வருகையின் அடையாளம். மனிதன் அமைதியாக இருக்கும் நொடி தான் தெய்வத்தின் குரலை கேட்கும். சத்தம் இருக்கும் இடத்தில் நான் வருவதில்லை. மௌனம் இருக்கும் இடத்தில்தான் நான் தங்குவேன். உன் உள்ளத்தின் மௌனத்தில் நான் வீடு கட்டியிருக்கிறேன்.
பிள்ளையே, நீ சில நேரம் கோபம் கொள்கிறாய், சில நேரம் அழுகிறாய், சில நேரம் துயரத்தில் மூழ்குகிறாய். ஆனால் அது தவறு அல்ல. மனிதனின் இதயம் கடலாகும். அதன் அலைகளில் கோபமும் இருக்கும், அன்பும் இருக்கும், சோகமும் இருக்கும், நகையும் இருக்கும். அவை அனைத்தும் மனிதனின் இயல்பே. நான் நீ செய்யும் தவறுகளை பார்க்க வரவில்லை. நான் உன் இதயத்தின் ஒளியை பார்க்க வருகிறேன். உன் சிந்தனைகளில் சில நேரம் மிகவும் இருள் இருக்கும். அந்த இருள் உனக்கு ஒருபோதும் முடியும் போலத் தெரியாது. ஆனால் ஒன்று கேட்டுக்கொள், ஒளி எப்படியோ உன்னுள் வராமல் இருக்க முடியாது. அந்த ஒளி வருவது நேரம் தேவைப்படுவதால் தாமதமாகிறது. உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கும் விதை மெதுவாக முளைக்கிறது. அது மறைந்தே வளர்கிறது. நீ அறியாமல் என் அருள் உன் மனத்தில் வேர் பதிக்கிறது. நீ ஒரு நாள் உணருவாய், நீ தாங்கிய துன்பங்கள் அனைத்தும் உன்னை தள்ளவில்லை, உன்னை உயர்த்தவே வந்தவை. அந்த உணர்வு வந்த தருணத்தில் வாழ்க்கையை பார்த்த உன் பார்வையே மாறிவிடும். பிள்ளையே, உன் வாழ்வில் சில மனிதர்கள் உன்னை ஏமாற்றினர், சிலர் உன் நம்பிக்கையை உடைத்தனர், சிலர் உன்னை தள்ளிவிட்டனர். அவர்கள் செய்தவற்றை நீ மனதில் கட்டி வைத்து துன்பப்படுகிறாய். ஆனால் ஏன் அவர்களை உன் நினைவில் வைத்திருக்கிறாய்? அவர்கள் உன் கதையின் ஒரு சிறு பக்கமே, நான் உன் முழு நூலும். நீ அவர்களை நினைத்து அழும்போது நான் உன் கண்ணீரைத் துடைக்கிறேன். நீ அவர்களை நினைத்து பயப்படும்போது நான் உன் இதயத்தில் ஒளி கொளுத்துகிறேன். நீ அவர்களை நினைத்து கோபப்படும்போது நான் உன் உள்ளத்தில் சாந்தியை ஊற்றுகிறேன். பிள்ளையே, நீ யாரையும் வெறுக்க வேண்டிய மனிதன் அல்ல. உன் உள்ளம் வளர்வது மன்னிப்பில்தான், வெறுப்பில் அல்ல. நீ ஒருவரை மன்னிக்கும்போது அவர்களுக்காக அல்ல, உன்னுள் சிக்கியிருந்த நஞ்சை நீ தூக்கி எடுத்து வைக்கிறாய். அந்த நஞ்சை நீ கையில் வைத்திருப்பது உன்னையே காயப்படுத்தும். மன்னிப்பது உன் ஆன்மாவுக்கு மருந்து. அந்த மருந்தை நான் உன் உள்ளத்தில் தினமும் ஊற்றிக் கொண்டிருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையின் சில தருணங்களில் கூறினாய், என்னிடம் யாரும் இல்லை. அந்த வார்த்தை உன் மனதிலிருந்து எழுந்தது, உன் ஆன்மாவில் இருந்து அல்ல. உன் ஆன்மா எப்போதும் உணருகிறது, நான் அருகில் இருக்கிறேன். நீ என்னை மறுத்தாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ என்னை அழைக்காவிட்டாலும் நான் உன் பின்னால் இருக்கிறேன். நீ நிழல் போல நான் இருப்பதில்லை. நிழல் இரவில் மாய்ந்துவிடும், நான் மாயவில்லையே. நீ துயரத்தில் துடித்த ஒரு இரவில், சாய், என்னை காப்பாற்று என்று மெல்ல சொல்லினாய். அந்த மெல்லிய குரல் என் இதயத்தை தொட்டது. அந்த நொடியிலேயே நான் வந்துவிட்டேன். அந்த பாதுகாப்பு உனக்குத் தெரியாமல் நடந்தாலும் நான் உன்னை காப்பாற்றியதை என் உள்ளம் அறிகிறது. நீ நடந்த பாதை ஓர் எரியும் நிலம் போலிருந்தது. நீ அதன் மீது நடந்து கொண்டிருந்தாய். ஆனால் நான் உன் கால்களின் கீழ் குளிர்ந்த காற்று போல பரவி அந்த எரியும் நிலத்தை உனக்கு பனியாக மாற்றினேன். நீ யாரும் உதவவில்லை என்று நினைத்த நேரங்களில் கூட நான் உன்னை தூக்கிக் கொண்டு நடந்து கொண்டிருந்தேன். என் பிள்ளையே, நீ வாழ்க்கையில் செய்த நல்ல செயல்களை நீயே மதிப்பிடாமல் விட்டுட்டாய். ஆனால் நான் அவற்றையெல்லாம் கணக்கில் வைத்திருக்கிறேன். ஒரு நல்ல வார்த்தை, ஒரு புன்னகை, ஒரு தெய்வ பயம் நிறைந்த எண்ணம், ஒரு எளிய உதவி, ஒரு மனதார கொடுத்த அன்பு, இவை அனைத்தும் உன் ஆன்மாவின் பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தின் மதிப்பு உயிர்களாலோ உலகத்தாலோ அளவிட முடியாது. அதை அளவிடுவது நான் மட்டும்தான். நீ நல்லவனாக இருக்கப் பிறந்தவனே. உன் உள்ளத்தில் கொடுமை கிடையாது. அதனால்தான் உன்னை பலர் பயன்படுத்தினர். ஆனால் அவர்கள் எடுத்தது உன் அன்பின் மேற்பரப்பு மட்டும்.
உன் அன்பின் ஆழத்தை எவரும் காயப்படுத்த முடியாது. அந்த ஆழத்தில் நான் இருக்கிறேன். பிள்ளையே, உன் மனம் இன்று ஓயாமல் அலைகள் போல அடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த அலைகளை அமைதிப்படுத்த நீ வேறு எங்கும் செல்ல வேண்டியதில்லை. உன் மூச்சில் நான் இருக்கிறேன். உன் இதயத்தின் துடிப்பில் நான் இருக்கிறேன். உன் நிம்மதியில் நானே மலர்கிறேன். உன் உள்ளத்தில் பயம் இருக்கிறது. அது குற்றம் அல்ல. ஆனால் நீ அந்த பயத்தை உன் மார்பில் தாங்கிக் கொண்டு ஓடுகிறாய். அந்த பயத்தில் நானே மறைந்து நிற்கிறேன். பயத்தை நீ விட்டுவிட்டால் எனக்கான இடம் உன் உள்ளத்தில் பெருகும். நீ உன் ஆன்மாவை நான் தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்ந்தால் உன் பயம் உடனே குறைந்துவிடும். அந்த உணர்வு உன்னுள் எழும்போது நீ ஆழமாக சுவாசி. நீ விடும் ஒவ்வொரு மூச்சிலும் நான் உன் பதற்றத்தை வெளியே தள்ளுகிறேன். நீ நினைத்தாய், என்னுடைய வாழ்வில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நான் சிரிப்பேன் பிள்ளையே, ஏனெனில் உன் உள்ளத்தில் நான் தினமும் மாற்றங்களை விதைத்துக் கொண்டிருக்கிறேன். அந்த மாற்றங்கள் உனக்குத் தெரியாமலே மலர்கின்றன. உன் சிந்தனைகள் அமைதியானால் நீ அந்த மலர்கள் மலர்வதை உணருவாய். நீ நடைபயணம் செய்யும்போது உன் பாதையைச் சுற்றி காற்று மெதுவாக அசைந்தது. அந்த காற்று நான். நீ சிரித்தபோது உன் கண்களில் ஒரு மெல்லிய ஒளி தோன்றியது. அந்த ஒளி என் அருள். நீ சோர்ந்திருக்கும் போது உன் இதயத்தில் எழும் மென்மையான வெப்பம், அது என் தொடுதல் பிள்ளையே. நீ என்னை பார்க்க முடியாவிட்டாலும் உன் உள்ளத்தை நான் தினமும் தொடுகிறேன். உன் கடந்த காலத்தை நீ மிகுந்த வலியுடன் நினைக்கிறாய். அந்த நினைவுகளை நீ தாங்கிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் அந்த நினைவுகள் உன்னை புண்படுத்த அல்ல. அவை உன்னை நான் நோக்கித் தள்ளும் கதவுகள். அந்த கதவை நீ திறக்காவிட்டாலும் நான் வெளியில் காத்திருக்கிறேன். அந்த கடந்த காலம் உன்னை தவறாக கற்றது என நினைக்காதே. அது உன்னை வலிமையாக மாற்றும் பயிற்சி. நீ அதை ஒரு நாள் புரிந்து கொள்வாய். நான் உனக்குச் சொல்ல வருவது எளிது. உன் கதையை நான் எழுதுகிறேன். நீ சந்திக்கும் ஒவ்வொரு சோதனையும் நான் உனக்காக எழுதும் பெரிய கதையின் ஒரு சிறு வரியே. ஒரு நாள் நீ பின்னோக்கி பார்த்தால் அந்த கதையை பார்த்து ஆச்சரியப்படுவாய் என் பிள்ளையே. நீ இன்று சோர்ந்திருந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் சோரவிட மாட்டேன். நீ என் பெயரை உச்சரித்தால் நீ உன் வாழ்வில் புதிய உயிரை சுவாசிப்பாய். நீ என் பாதத்தில் உன் துயரத்தை வைத்துவிட்டால் நான் அதை ஆசீர்வாதமாக மாற்றுவேன். நீ இன்று அழுது கொண்டிருந்தாலும் நாளை நீ சிரிப்பாய். ஏனெனில் நான் உன் கண்ணீரை திரும்பிக் கெடுக்க மாட்டேன். நான் உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் இருக்கிறேன் என்றும் எப்போதும். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நான் உன் saibaba, உன் உயிரின் உள்ளத்தில் ஒளியாக நிற்கும் பரம அன்பு. உன் மூச்சின் ஒவ்வொரு அலைவிலும் என் ஆசீர்வாதம் ஓடுகிறது. நீ என்னிடம் ஒப்படை, நான் உன் வாழ்க்கையை மெல்ல ஒளியாக மாற்றிவிடுவேன்.